கேரளா மாநிலம் காசர்கோடு அருகே ஒரு கிராமத்தில் உள்ள வீட்டில் 10 வயது சிறுமி நேற்று அதிகாலை உறங்கிக் கொண்டிருந்தாள். அப்போது சிறுமியின் தாத்தா பசுமாட்டில் பால் கறப்பதற்காக கதவை திறந்து வைத்துவிட்டு பின்புறம் வாசல் வழியாக மாட்டுத் தொழுவத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த நேரம் பார்த்து மர்ம நபர் ஒருவர் வீட்டுக்குள் நுழைந்து அங்கு படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்த 10 வயது சிறுமியை கடத்திச் சென்றுள்ளார். வீட்டிலிருந்து சுமார் 500 மீட்டர் தொலைவில் வைத்து அந்த சிறுமியை அவர் பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் சிறுமி காதில் அணிந்திருந்த அரை பவுன் கம்மல்களையும் அந்த நபர் திருடிக் கொண்டு சிறுமியை அங்கே விட்டுவிட்டு தப்பிச் சென்று விட்டார். இதையடுத்து சிறுமி அருகிலுள்ள வீட்டின் கதவை தட்டி தன்னை யாரோ கடத்தி வந்து விட்டதாக கூறியிருக்கிறார். இது குறித்து அந்த பகுதி மக்கள் சிறுமியின் குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து குடும்பத்தினர் அங்கு சென்று சிறுமியை மீட்டு வந்துள்ளனர். சிறுமிக்கு நேர்ந்த சம்பவத்தை அறிந்து அதிர்ச்சியும் அடைந்திருக்கிறார்கள். பின்னர் அவர்கள் சிறுமியை காச்சங்கோடு அரசு ஆஸ்பத்திரியில் அனுமதித்துள்ளனர். அங்கு டாக்டர்கள் பரிசோதனை செய்து பார்த்தபோது சிறுமி பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளானது தெரிய வந்தது. இதனை தொடர்பாக காசர்கோடு மாவட்ட போலீஸ் சூப்பரண்டான பிஜோய், இன்ஸ்பெக்டரான ஆசாத் மற்றும் போலீசார் சம்பவம் நடந்த இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் மோப்ப நாய் வரவழைக்கப்பட்டு சோதனையும் நடத்தப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தனிப்படைகள் அமைத்து மர்ம ஆசாமியை வலைவீசி தேடி வருகிறார்கள். கேரளாவில் உறங்கிக் கொண்டிருந்த சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்த இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.